ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் வந்து செம்ம ப்ரொமோ வந்து நார்மலாக இந்த டைமில் விட மாட்டாங்க, விட்டுருக்காங்க. செம்ம சூப்பராக இருந்தது ப்ரொமோ. காவேரி வந்து பயப்படாமல் இருக்கணுன்றதுக்காக வேண்டி விஜயோட டைலாக்கு சூப்பராக இருந்தது. நான் உன்னை விட்டு எங்கேயுமே போக மாட்டேன், நீ வந்து பயப்படாத, என்ன நடந்துச்சு அதை சொல்லு அப்படின்னு சொல்லி விஜய் வந்து சொல்கிறாரு. காவேரி வந்து அதை சொல்ல சொல்லுவாங்களா என்னன்றது தெரில. ஆனால் வந்து என்னை விட்டு நீங்கள் போயிட மாட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லி கேட்க கேட்பாங்களோ அப்படின்னு தோணுது. ஆனால் விஜய் மாஸ் பண்ணிட்டாரு. என்ன அப்படின்னா வந்து நீ வந்து உங்கள் அக்கா கூட வந்து வெளியில் போகிறேன்னு சொல்லிட்டு போனீங்க, ஆனால் போகலை, அது எனக்கு தெரியும், உன் மனசில் ஏதோ குழப்பமா இருக்குது, அது என்ன அப்படிங்கிறத என்கிட்ட சொல்லு, அதுக்கான தீர்வு நான் இருக்கான்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து சொல்கிறாரு. நீ வந்து என்கிட்ட சொல்லாமல் இருந்தேன்னா என்ன, என்னை நான் எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லி விஜய் வந்து கேட்குறாரு. இப்போ காவேரி வந்து ஓடி வந்து விஜயை கட்டி பிடிச்சிட்டு அழுறாங்க. நீ அழுகாத காவேரி, ஏன் அழுகிற, நான் இருக்கிறேன்ல, நீ அழுகாத, உன்னை விட்டு நான் எங்கேயுமே போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி விஜய் வந்து சொல்கிறாரு. அது ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. அது வந்து ரியலில் அதை நம்மளோட கனெக்ட் பண்ணுற மாதிரி இருந்தது. சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு. சூப்பர் விஜய். விஜய் மேலே ரொம்ப ஒரு மதிப்பு வருது அப்படி தான்.